ஒரு சிலர் பலவித கேள்விகளோட வந்திருக்கலாம். நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? என் வாழ்க்கையில நடக்கிற பலவிதமான நிகழ்வுகள், என் குடும்பத்தில் இருக்கின்ற பாரங்கள், என் குடும்பத்தில் இருக்கின்ற துன்பங்கள், கஷ்டங்கள், வியாதிகள், குடும்பத்தில் இருக்கிற பாதிப்புகளால மனம் உடைஞ்சு வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு வேதனை நீங்க வந்திருக்கலாம். நீங்க வந்திருக்கிறது யார்கிட்ட வந்திருக்கீங்க? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அவர் மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர், சுகம் கொடுக்கிறவர், சமாதானம் கொடுக்கிறவர், உன் வாழ்க்கையில நிம்மதியை கொடுக்கிறவர், உன் குடும்ப பிரச்சனை அத்தனையும் தீர்க்க வல்ல ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து இன்னைக்கும் இந்த இடத்துல உயிரோடு இருக்கிறார். உன்னை இன்று சந்திக்க இருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். அப்பா, உம்மை நம்பி வந்த நான் இன்னைக்கு நான் வெறும் கையா போகக்கூடாது சுவாமி, ஆசீர்வாதத்தோடு தான் திரும்பி போவேன். உம்மை தேடி வந்த நான் இன்று ஆசீர்வாதத்தோடு தான் போவேன் என்று சொல்லி ஆழ்ந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால்தான் என் தேவன் இன்று உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார், உங்க குடும்ப பிரச்சனையை மாற்றி கொடுப்பார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இன்னைக்கு பலவிதமான வேண்டுதலோட வந்திருக்கீங்க? என் குடும்பத்துக்கு இது வேணும், என் குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் வேணும், என் குடும்ப பிரச்சனைகள் மறையணும். நல்ல கரங்களை வைத்து காட்டுங்க பார்க்கும். அப்படியே விசுவாசத்தோட ஜோரா கரங்களை, இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுக்க போறார். நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. ஆண்டவர் இயேசுகிட்ட எத்தனையோ பேர் வந்தாங்க. என்ன நினைக்கிட்டு வந்தாருமா? ஆண்டவரே எனக்கு கண் பார்வையை கொடுங்க, எனக்கு தொழுநோய் சுகமாகணும், நான் எழுந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி பலவிதமான தேவைகளோடு அநேகர் வந்தாங்க. ஆண்டவர் இயேசு ஒன்னே ஒண்ணுதான் கேட்டார். என்ன கேட்டார் தெரியுமா? என்ன கேட்டாரு? இதை நான் செய்ய முடியும் என்று நீ விசுவசிக்கின்றாயா? நீ விசுவசிக்கிறாயா? இதை என்னால உனக்கு செய்ய முடியும் நம்புறியா? அது ஒண்ணுதான் கேட்டார். நீ நம்புறியான்னு தான் கேட்டாரு. எப்பா நீ காசு வச்சிருக்கியா? நீ பணம் வச்சிருக்கியா? எனக்கு சோறு எடுத்துன்னு வந்திருக்கியா? எனக்கு அதை இதெல்லாம் கேட்கல. ஆண்டவர் என்ன கேட்டார்? நீ நம்புறாயா? நீ நம்புகிறாய் என்றால் நீ நம்பிய வண்ணமே உனக்கு ஆகும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? நல்ல கரங்களை வைத்து காட்டுங்க. நான் நம்புறேன், ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார். இன்னொரு ஜோரா கரங்களை தட்டி நன்றி அப்பா. பழைய துன்பங்கள் எல்லாம் போதும்பா, நான் பட்ட கஷ்டம் வேதனை போதும் ஆண்டவரே. என் குடும்பத்துல ஒரு மாற்றம் வேண்டும், என் சொந்த வாழ்க்கையில ஒரு மாற்றம் வேண்டும், என் உடல்ல இருந்த வியாதிகள், என் மனசுல இருந்த வியாதிகள் மறையணும் அப்பா அப்படி என்று சொல்லி இன்னைக்கு நீங்க அவரை தேடி வந்திருக்கின்றீர்கள் என்றால் என் தேவன் தாமே உங்களை சுகப்படுத்த இருக்கிறார். உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு விடுதலையை கொடுக்க இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க இதய கதவை தட்டுகிறார். என்னைக்கு இயேசு உங்க இதயத்துல பிறக்கிறாரோ அன்னைக்கு உன் குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை மறையும், உன் குடும்பத்துல இருந்த துன்பம் மறையும், உன் குடும்பத்துல இருந்த வியாதிகள் மறையும். எப்ப ஆண்டவர் இருக்கிறார், இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார், இன்னைக்கு அற்புதம் செய்ய இருக்கிறார். அவர் உனக்கு செய்ய வேண்டும் என்றால் உன் இதய கதவை திறந்து வைக்கணும். ஹல்லேலூயா. ஒரு பங்கு சாமியார் வீட்டுக்கு விசிட்டுக்கு போனார். கிறிஸ்துமஸ் டைம்ல வீட்டு விசிட்டுக்கு போற அந்த பங்கு சாமியார் வீட்டுக்கு போயிட்டு காலிங் பெல் அடிச்சுட்டு, அம்மா நான் வந்திருக்கேன், பங்கு சாமியார் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னான். உடனே அந்த அம்மா கை, பங்கு சாமியாரா பங்கு சாமியாரான்னு சொல்லிட்டு கை காலில் புரியல, அப்படியே அங்கங்க ஓடுறாங்க, சேரை துடைக்கிறாங்க, அது வாங்க ஃபாதர், வாங்க ஃபாதர், வாங்க ஃபாதர், வாங்க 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 ஃபாதர், வாங்க ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. டீ போடுறீங்களா, காப்பி போடுறீங்களா? முதல்ல கதவை திறமா. கதவை திறக்காம வாங்க ஃபாதர் உட்காருங்க ஃபாதர், டீ குடிக்கலாம் காப்பி குடிக்கலாம்னு நான் எங்க குடிக்கிறது? முதல்ல என்ன செய்யணும்? கதவை திறக்கணும். காலையிலே வந்து நானும் பார்த்துன்னு தான் இருக்கேன். ஆண்டவரே அல்லேலூயா அல்லேலூயா வாயால சொன்னா பத்தாது, என்ன செய்யணும்? உன் இதய கதவை திறந்து வை, உன் வாழ்க்கையை என் ஆண்டவருக்கு திறந்து வை, அப்பதான் அவர் உள்ள வருவார். என்னைக்கு ஆண்டவர் இயேசுக்கு உன் வாழ்க்கையில இடம் கொடுக்கிறையோ அன்னைக்கு தான் அவர் உள்ள வருவார். இன்னைக்கு நீ இந்த இதய கதவை மூடிட்டு வந்த வழியே போயிடலாம். என் கடந்த கால பாவ வாழ்க்கை என்னால் விட முடியாது, என்னுடைய பாவ வாழ்க்கையை நிச்சயமா விட முடியாது, குடி பழக்கத்தை விட முடியாது, குடும்பத்துல இருக்கிற சண்டைகளை என்னால மறக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உன் இதயத்தை மூடி வச்சா ஆண்டவர் வரவே மாட்டார். திருவழிப்பாடு மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசியுங்கள்.
நான் கதவு அருகில் நின்று தட்டி கொண்டிருக்கிறேன்.
இதோ நான் கதவண்டை நின்று தட்டி கொண்டிருக்கின்றேன்,
யாராவது எனது குரலை கேட்டு கதவை திறந்தால்,
யாராவது என் குரலை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே சென்று அவர்களோடு உணவருந்துவேன்.
நான் உள்ளே சென்று அவர்களோடு உணவருந்துவேன்.
ஆண்டவர் என்ன சொல்றாரு? இதுயோ உங்க இதய கதவு முன்பாக நின்று நான் என்ன செய்யறேன்? தட்டுறேன். பங்கு சாமியார் காலிங் பெல் அடிச்ச போல ஆண்டவர் இயேசு உங்க வீட்டு காலிங் பெல் இன்னைக்கு அடிக்கிறார். இன்று உன் இதயத்தை தட்டுகிறார். என் அருமையான மகனே மகளே, உன் இதயத்தை எனக்காக திறந்து வைப்பாயா? நீ திறந்தாய் என்றால் என் ஆண்டவர் உள்ளே வருவார். இயேசு மட்டும் உங்க வீட்டுக்கு வந்துட்டா போதுங்க. உங்க வாழ்க்கையில இயேசு மட்டும் வந்துட்டா போதும். வேற ஏதாவது உங்களுக்கு வேணுமா? வேற ஏதாவது வேணுமா? ஐயா, நீ சிந்துகின்ற கண்ணீரை அறிந்தவர் என் ஆண்டவர். உன் வாழ்க்கையை வாழ்க்கையில வாழ கூட இஷ்டம் இல்லாம நீ மனம் சோர்ந்து மனமுடைந்து கிடக்கிற உன் நிலையை அறிந்திருக்கிற ஒரே கடவுள் இயேசு கிறிஸ்து. அவர் உன் கண்ணீரை துடைக்க காத்து கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு என்ன செய்யணும் தெரியுமாப்பா? என் கதவை திறந்து வைக்கிறேன்ப்பா, உள்ள வாங்க வாங்க. இனிமேல் என்னுடைய வாழ்க்கை உமக்காக நான் வாழ்வேன், என் வாழ்க்கையை நான் உமக்காக வாழ்வேன் அப்பான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுங்க. என் ஆண்டவர் தாமே இந்த நாள்ல உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகனே உன்னுள்ளத்தில்.
என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டு மகனே உன் உள்ளத்தில்.
என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகளே உம் உள்ளத்தில்.
என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகனே உன் உள்ளத்தில்.
கதறிடும் உன்னை பார்க்கின்றார், உன் கண்ணீரை துடைக்க வருகின்றார்.
கதறிடும் உன்னை பார்க்கின்றார், உன் கண்ணீரை துடைக்க வருகின்றார்.
உதவிடும் கரத்தை நீட்டுகிறார்,
உதவிடும் கரத்தை நீட்டுகிறார்.
உன் உள்ளத்தில் வாழ துடிக்கின்றார்.
உன் உள்ளத்தில் வாழ துடிக்கின்றார்.
என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகனே உம் உள்ளத்தில்.
என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகளே உன் உள்ளத்தில்.
மகளே, சிலுவை மரணம் உனக்காக, சிந்திய திருரத்தம் உனக்காக,
சிலுவை மரணம் உனக்காக, சிந்திய திருரத்தம் உனக்காக,
உன் பாவம் சுமந்து தீர்த்தாரே.
உன் பாவம் சுமந்து தீர்த்தாரே.
தன் உயிர் தந்து உன்னை மீட்டாரே.
தன் உயிர் தந்து உன்னை மீட்டாரே.
என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகனே உன் உள்ளத்தில்.
என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகனே உன் உள்ளத்தில்.